சாதாரண டேபிள் பேன் ஏசி கூலிங்கையும் மிஞ்சிடுச்சு. ஏசியில் கூட இப்படி ஒரு கூலிங் வருமான்னு தெரியல. இன்னும் வெயில் காலமே வரல, அதுக்குள்ள வெயில் பட்டைய கிளப்புது. வீட்டுக்குள்ள வந்தாலே அனலா தக தகன்னு தான் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் மரங்களை எல்லாம் வெட்டிட்டு வீட்டை கட்டிட்டாங்க. என்ன செய்யறது? இதுக்கு ஏசி ஒண்ணுதான் முடிவாயிட்டது. ஆனா வசதி படைத்தவர்கள் ஏசி வாங்கி வைத்து விடுவார்கள், வசதி இல்லாதவர்கள் என்ன செய்வது? அப்படியே வீட்டில் ஏசி இருந்தாலும் அதையும் தாண்டிடுச்சு வெட்கை. சில நேரங்களில் ஃபேன் தான் உதவியாக இருக்கிறது. இப்படி எல்லோர் வீட்டிலும் டேபிள் ஃபேன் இருக்கும். அதை வைத்து ஒருவர் சமூக வலைதளங்களில் ஏசி கூலிங்கை மிஞ்சும் அளவிற்கு செலவே இல்லாத கூலிங் காற்று வர வைத்திருக்கிறார். அதாவது ஒரு டேபிள் ஃபேன் ரெண்டு செவன் அப் பாட்டில் இருந்தால் போதும், அதை வைத்து ஈஸியாக ஏசி கூலிங்கை வர வைக்கிறார். அதை எப்படி செய்கிறார் என்று வீடியோவை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
அம்மா என்கிட்ட ஏதோ சொல்றதுக்காக வேகமாக மொட்டை மாடிக்கு ஏறி வந்தாங்கங்க.
வேக்காடு தாங்க முடியலப்பா, ரொம்ப அவியுது.
உடனே அம்மாவுக்கு ஒரு ஏர் கூலர் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டர் can எடுத்துக்கிட்டேங்க. அந்த வாட்டர் கேனுக்கு கீழ் பார்ட் வந்து தேவையில்ல, அதை கத்தி வச்சு ரெண்டு வாட்டர் கேனுக்கும் நான் வெட்டுற மாதிரி இந்த மாதிரி வெட்டி விட்டுருங்க. அதுக்கடுத்து சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு வாட்டர் கேனுக்கு முக்கால்வாசிக்கு மேலே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி வந்து ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டர் கேனுக்கும் பாருங்கள் இந்த மாதிரி நிறைய ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கட்டுக்கம்பியை வந்து சேத்தாப்புல அந்த மாதிரி வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நல்லா முறுக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து டேபிள் ஃபேன் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து மாட்டி விட்டுறணுங்க. இந்த மாதிரி ப்ரொப்பல்லரில் வந்து அந்த கம்பி வந்து பேரக்கூடாது. ஸோ அதனால் வெளியே கூட இழுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு தான் வந்து மாட்டி விட்டாச்சு. அதுக்கடுத்து ஐஸ் கட்டிகள் வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து இந்த மாதிரி உடச்சி வந்து அந்த ஓட்டைக்கு கீழே இருக்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஃபேனை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா கூலிங்கான ஏர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த ஐஸ் கட்டி இருக்குல்ல, அங்கே வந்து கூலிங் ரொம்ப இருக்கும். அந்த ஓட்டையை கிராஸ் பண்ணி ஏர் வந்து அங்கிட்டு வரப்போ வந்து நல்லா கூலிங்காக வரும். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே போட்டு காமிச்சோன்னே சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது போக வந்து ஐஸ் கட்டி எல்லாமே உருகிருச்சுனாலும் இந்த மாதிரி கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அதை வந்து திறந்து விட்டுட்டு அதுக்கடுத்து வாட்டர் can மூடியை வந்து மூடி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம ஐஸ் கட்டி வந்து போட்டுக்கலாங்க. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்க. அம்மா என்கிட்ட ஏதோ சொல்றதுக்காக வேகமா மொட்டை மாடிக்கு ஏறி வந்தாங்கங்க.
வேக்காடு தாங்க முடியலப்பா, ரொம்ப அவியுது.
உடனே அம்மாவுக்கு ஒரு ஏர் கூலர் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டர் can எடுத்துக்கிட்டேங்க. அந்த வாட்டர் கேனுக்கு கீழ் பார்ட் வந்து தேவையில்ல, அதை கத்தி வச்சு ரெண்டு வாட்டர் கேனுக்கும் நான் வெட்டுற மாதிரி இந்த மாதிரி வெட்டி விட்டுருங்க. அதுக்கடுத்து சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு வாட்டர் கேனுக்கு முக்கால்வாசிக்கு மேலே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி வந்து ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டர் கேனுக்கும் பாருங்க இந்த மாதிரி நிறைய ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கட்டுக்கம்பியை வந்து சேத்தாப்புல அந்த மாதிரி வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நல்லா முறுக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து டேபிள் ஃபேன் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து மாட்டி விட்டுறணுங்க. இந்த மாதிரி ப்ரொப்பல்லரில் வந்து அந்த கம்பி வந்து பேரக்கூடாது. ஸோ அதனால் வெளியே கூட இழுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு தான் வந்து மாட்டி விட்டாச்சு. அதுக்கடுத்து ஐஸ் கட்டிகள் வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து இந்த மாதிரி உடச்சி வந்து அந்த ஓட்டைக்கு கீழே இருக்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஃபேனை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா கூலிங்கான ஏர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த ஐஸ் கட்டி இருக்குல்ல, அங்கே வந்து கூலிங் ரொம்ப இருக்கும். அந்த ஓட்டையை கிராஸ் பண்ணி ஏர் வந்து அங்கிட்டு வரப்போ வந்து நல்லா கூலிங்காக வரும். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே போட்டு காமிச்சோன்னே சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது போக வந்து ஐஸ் கட்டி எல்லாமே உருகிருச்சுனாலும் இந்த மாதிரி கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அதை வந்து திறந்து விட்டுட்டு அதுக்கடுத்து வாட்டர் can மூடியை வந்து மூடி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம ஐஸ் கட்டி வந்து போட்டுக்கலாங்க. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்க.